ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்திற்கு அடிபணிய மறுத்து இளைஞர்களை கட்டமைத்து மாபெரும் கிளர்ச்சி படையை உருவாக்கி அதன் மூலமாக ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த KV Ramasamy Gounder அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை காணொலியாக வெளியிட இருக்கிறோம். ஆம், இந்த மா வீரன் ஆங்கிலேய படைகளுக்கு சிம்ம சொப்பனமாய் திகழ்ந்தவர். ஒரு எரிபொருள் ஏற்றி வந்த ரயிலையே தடம்புரள செய்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் சூலூர் ஏர்பேஸ், அன்றைய ஆங்கிலேயர்களுக்கு போக்குவரத்திற்கு மிகப்பெரிய ஒரு அச்சாரமாக இருந்த அந்த ஏர்பேஸை தீயிட்டு கொளுத்துகிறார்கள். நாட்டின் மீதான சுதந்திரத்திற்காக ஆதிக்கத்தை மிகவும் எதிர்த்து இந்த கிளர்ச்சி படைகளுக்கெல்லாம் தலைமை தாங்கி இளைஞர்களுக்கு நாட்டின் விடுதலைக்கான அவசியத்தை எடுத்துரைத்த மாவீரன் KV Ramasamy Gounder அவர்களின் மாவீர சரித்திரத்தை கண்ட ஆங்கிலேயர் படை அவருக்கும் அந்த கண்ணம்பாளையம் கிராமத்திற்கும் அவரை காட்டிக் கொடுக்காமல் இருந்த காரணத்திற்காக திமிர் வரி என்ற வரியையே அறிமுகம் செய்கிறார்கள். அத்தகைய திமிர் வரியையும் எதிர்த்து களமாடியவர்கள் நாம். அப்படிப்பட்ட நம்மளுடைய முன்னோர்களுடைய தியாகத்தையும் அந்த திமிர் வரியை ஏன் விதித்தார்கள் என்பதை பற்றியும் விரிவான ஒரு காணொலியாக வெளியிட இருக்கிறோம். இந்த ஒரு வரலாற்று நிகழ்வு என்பது நிச்சயமாக அனைவரிடமும் சென்றடைய வேண்டும். திருப்பூர் குமரன் அன்னைக்கு கொடிகாத்தார். அந்த ஒரு நிகழ்வுக்காகவே அவரை நாம் போற்றோம். நிச்சயமா அதுவும் மிகப்பெரிய தியாகம் தான். தன் மீது விழுந்த அடிகளை எல்லாம் தாங்கி அந்த கொடியை தாங்கி பிடித்தார். ஆனா இங்கோ ஒரு இளைஞன் பல இளைஞர்களை போராளிகளாக உருவாக்கி ஆங்கிலேயர்களுக்கு எரிபொருள் ஏற்றி வந்த ரயிலையே கவுத்துறார். இது எவ்வளவு பெரிய தியாகம். அது மட்டும் இல்ல, ஏர்பேஸ், சூலூர் ஏர்பேஸையே தீயிட்டு கொளுத்துறாங்க. தீயிட்டு கொளுத்துவது மட்டுமல்ல, அந்த கிளர்ச்சி படை ஒரு மாபெரும் சுதந்திர வேட்கையாக உருவாகுது. பின்பு ராபின்ஹுட் போல ஆங்கிலேய படைகளுக்கு சிம்ம சொப்பனமாக கோவை பகுதிகளில் திகழ்ந்தவர் சுதந்திரத்திற்கு முன்பு. ஆங்கிலேய படை இவரை பிடிக்க 1000 ரூபாய் சன்மானம் அறிவித்த போதும், புடிச்சு கொடுக்குறவனுக்கு 1000 ரூபான்னு சொல்லி அறிவித்த போதும், இவர் அதற்கு மேல நான் உனக்கு டபுளிங்கா தர்றேன், என்ன முடிஞ்சா புடிச்சு பாடுறான்னு சொல்லி சவால் விடுறார். அந்த திமிருக்காகவே தான் ஆங்கிலேயர்கள் திமிர் வரி போட்டிருப்பானா என்னமோ. இவருடைய வரலாறுகளை தொடர்ந்து காண voice of kongunadu YouTube சேனலோடு இணைந்திருங்கள்.